பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று எமது மீராகேணி மையத்துப்பட்டி மஹல்லாவில் போதை வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் மற்றும் போதை பாவனையில் ஈடுபடுபவர்களின் பெயர்களை நாங்கள், அவர்களுடைய தகவல்களை நாங்கள் திரட்டி எடுத்திருக்கின்றோம். அதில் 15 போதை பாவனையாளர்களை நாங்கள் உத்தியோகபூர்வமாக இனங்கண்டிருக்கின்றோம். அந்த 15 போதை பாவனையாளர்களில் 5 பேர் திருமணம் முடித்தவர்கள், 10 பேர் திருமணம் முடிக்காத இளைஞர்கள். மேலும் 3 போதை வியாபாரிகளை நாங்கள் ஆதாரபூர்வமாக இனங்கண்டிருக்கின்றோம். அந்த 3 போதை வியாபாரிகளில் ஒரு பெண் போதை வியாபாரியும் உள்ளடங்குகின்றார். நாங்கள் இந்த போதைக்கு எதிராக நாங்கள் எடுக்கும் நடவடிக்கைகளை உயர் அதிகாரிகள், இந்த போதைக்கு எதிராக நியமிக்கப்பட்ட உயர் அதிகாரிகளின் கண்காணிப்பின் கீழ்தான் நாங்கள் இந்த போதைக்கு எதிராக நாங்கள் இயங்கி வருகின்றோம். நாங்கள் இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க நாங்கள் முன்வந்திருக்கின்றோம். இதில் எங்களுக்கு எதிராக யாரேனும் குரல் கொடுப்பீர்களாக இருந்தால் உங்களை உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கும் அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் எங்களால் முடியும் என்பதை நான் இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களது மீராகேணி மையத்துப்பட்டி பள்ளிவாயல் நிர்வாகம் உண்மையிலே ஒரு துணிச்சலான முடிவை நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் தலைவர் எல்லோரும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். எமது மஹல்லாவில் இந்த போதை பாவனை, போதை வியாபாரத்தை முற்றாக ஒழிக்க வேண்டும். அதற்கு நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியாது. எங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆலோசனையும் மற்றும் பல திட்டமிடல்களும் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அதற்கமைவாக நாங்கள் சரியான பாதையிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இன்று முதற்கட்டமாக இந்த போதை பாவனையாளர்கள், போதை வியாபாரிகளுக்கு நாங்கள் ஒரு எங்களது பள்ளி வாயல் லெட்டர் ஹெட் ஊடாக நாங்கள் கடிதத்தை நேரடியாக சென்று நாங்கள் அவர்கள் கரங்களிலே கொடுக்க இருக்கின்றோம். அந்த கடிதத்திலே இன்றோடு நீங்கள் இந்த போதை வியாபாரம் பாவனையை நீங்கள் முற்றாக நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் உரிய அதிகாரிகளை கொண்டு வந்து உங்களை நாங்கள் நேரடியாக பிடித்துக் கொடுப்போம் என்றும் நாங்கள் அதிலே கூறியிருக்கின்றோம். ஏன் இதை நாங்கள் இந்த வியாபாரம் செய்பவர்களை, பாவனையாளர்களை நாங்கள் சமூகத்தில் நாங்கள் இன்னும் இனங்காட்டவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் குடும்பம் பிள்ளை குட்டி என்று இருக்கின்றது. நாங்கள் எங்களது நோக்கம் என்னவென்று சொன்னால் இவர்களை இதிலிருந்து முற்றாக இந்த போதை பாவனையிலிருந்து நீக்கி, வியாபாரத்திலிருந்து நீக்கி அவர்கள் சுயதொழில் சொந்தமாக தொழில் செய்து அவர்கள் குடும்பம் பிள்ளை குட்டியோடு அவர்கள் வாழ வேண்டும். இவர்களை நாங்கள் சமூகமயப்படுத்துவதால் இவர்களது குடும்பம், இவரது பிள்ளைகள், நாளை இவரது பிள்ளைகள் பாடசாலையில் கல்வி கற்கும் பிள்ளைகள் இருக்கின்றார்கள், மதர்சாவிலே ஓதும் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இவர்கள் செய்யும் செயல்களால் அந்த பிள்ளைகள் தலைகுனியக்கூடும் என்ற காரணத்திற்காக நாங்கள் முதற்கட்டமாக எங்களது பள்ளிவாயலூடாக சென்று நாங்கள் இவர்களை திருந்தும் அளவுக்கு நாங்கள் அவர்களிடம் பிரச்சாரம் செய்து இந்த கடிதத்தை கொடுப்பதற்காக இருக்கின்றோம். தெரிந்தோ தெரியாமலோ நான் இந்த நிர்வாகத்தில் பள்ளிவாயல் நிர்வாகத்தில் நான் உள்வாங்கப்பட்டு விட்டேன். ஆனால் ஏனைய பல பள்ளிவாயல் நிர்வாகத்தை போன்று மௌலவிமார்களுக்கும் முஹத்தினாருக்கும் சம்பளம் கொடுப்பது மற்றும் ஏனைய இடங்களுக்கு சென்று வசூல் செய்து பள்ளிவாயல் கட்டுவது போன்ற செயற்பாடுகளில் நான் ஈடுபட மாட்டேன். ஏனென்றால் இது ஒரு அமானிதமான பொறுப்பு. இது சம்பந்தமாக நான் நாளை மறுமை நாளிலே நான் விசாரிக்கப்படுவேன். இது சம்பந்தமான பதில்களை நான் செல்லாமல் எனது கால்கள் ஒரு துளி கூட நகராது என்பதை நாங்கள் எங்களது மார்க்க சட்ட திட்டங்களூடாக நான் அறிந்திருக்கின்றேன். அதற்கு அமைவாக நான் சரியாக செயற்படுவேன் என்று நான் நம்புகின்றேன். நான் உண்மையிலே எனது மஹல்லாவில் உட்பட்டவர்களுக்கு ஏதாவது பிரச்சினை, ஏதாவது வழிகேட்டில், ஏதாவது தவறான பாதையில் சென்றால் நான் உரிய உலமாக்களை கொண்டு அவர்களுக்கு தெளிவூட்டையும் தயாராக இருக்கின்றேன். மேலும் அவர்கள் இது சம்பந்தமாக மேலும் மேலும் தவறான செயல்களில் ஈடுபடுவார்களாக இருந்தால் நாங்கள் ஏதாவது பொறுப்பதிகாரி, ஏதாவது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் சென்று நாங்கள் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் காத்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே எமது அண்டிய பிரதேசமான ஊரான ஓட்டமாவடியை நாம் கடந்த பல வருடமாக விமர்சனம் செய்து வந்தோம் இந்த போதை வியாபாரத்தில். ஆனால் இன்று அங்குள்ள இளைஞர்களின் முயற்சியினாலும் அயராத உழைப்பினாலும் இன்று 75% போதையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டார்கள். அதே போன்று எங்களது மீராகனி பிரதேசத்தில் எமது நேற்று தெரிவு செய்யப்பட்ட பள்ளிவாயல் நிர்வாகம், அதன் தலைவர் ஹார்ட்வேர் ரிஃபாயுதீன் நானா மற்றும் அதன் நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் சதாம் ஹுசைன் பள்ளிவாயல் தலைவர் போஸ்ட் மாஸ்டர் நசீர் நானா மற்றும் சக்காத் கிராமம் பள்ளிவாயல் நிர்வாகம் அதன் செயலாளர் அக்தார், சகோதரர் அக்தார் அவர்கள், இப்படியானவர்கள் இணைந்து செயற்பட முன்வந்திருக்கின்றார்கள். இந்த போதையை முற்றாக ஒழிப்பதற்கும் இந்த போதை பாவனையாளர்களை முற்றாக ஒழிப்பதற்கும் எங்களோடு கைகோர்த்து இணைந்து வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே ஒரு சந்தோஷமான விடயம். இதே போன்று ஏனைய பள்ளிவாயல் நிர்வாகங்களும் ஏனைய சமூக அமைப்புகளும் நீங்கள் முன்வருவீர்கள் ஆனால் நாம் எமது ஊரை நாம் என்ன செய்ய முடியும்? ஒரு போதை பாவனை, போதை வியாபாரத்திலிருந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். தயவு செய்து அனைத்து இளைஞர்களும் இதில் நீங்கள் ஒன்றிணைய வேண்டும். இதில் எந்தவித சுய லாபமும் சுய எண்ணமும் எங்களிடம் இல்லை. ஒரு பொதுநலமாகவே சிந்திக்கின்றோம். இந்த சமூகத்தை சிறந்த ஒரு சமூகமாக, சிறந்த ஒரு இளைஞர் சமுதாயமாக கட்டியெழுப்பதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இன்று இந்த கடிதத்தை நாங்கள் உரியவர்களிடம் சென்று நாங்கள் கொடுப்பதற்கு தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். இந்த வீடியோவை பார்க்கும் இளைஞர்கள், சமூக அமைப்புகள், இதை யார் பேசுகின்றேன் என்று நீங்கள் பார்க்க வேண்டாம். நான் என்ன பேசுகின்றேன் என்று நீங்கள் உங்களது மனதில் உள்வாங்குங்கள். இதில் உங்களது குடும்பத்தில் உள்ளவர்கள், நாளை உங்களது பிள்ளைகளும் இதில் பாதிக்கப்படலாம். நீங்கள் அழகான முறையிலே உங்களது பிள்ளைகளை வளர்ப்பீர்கள். நாளை ஒரு போதை வியாபாரிக்கு திருமணம் முடித்துக் கொடுப்பீர்கள்.
நாளை உங்களது பிள்ளை ஒரு போதை பாவனையாளராக மாறக்கூடும். ஆகவே தயவு செய்து இளைஞர்களே, சமூகமே, இந்த சமூக அமைப்புகளே, இதில் நீங்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். வெறுமனே பெயருக்காகவும் புகழுக்காக வேண்டியும் பதவிகளில் அங்கம் வகிக்க வேண்டாம். இப்படியான சமூகத்தில் உள்ள சீர்கேடான விடயங்களை தடுக்க நீங்கள் முன்வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.